வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். வயலின் எல்லைகளில் பிளவு விழுந்து காய்ந்த பூமி மண்ணின் வாசனைக்கு பதிலாக தூசி பறக்கிறது. வயலில் நின்ற வானத்தை நோக்கும் விவசாயி கணேசன். தண்ணீர் வற்றிய கிணற்றின் உள்ளே கவலையோடு பார்ப்பது அவனது மனைவி மீனாட்சி, வாட்டம் நிறைந்த முகம். கோயிலின் முன் பூசாரி சிவதாசர் கையில் பூமாலை பிடித்தபடி மழைக்காக பிரார்த்தனை செய்கிறார். கிராமத்தின் வழியே மெதுவாக வரும் அன்னதான சங்கத்தின் வண்டி, ஆனால் அதன் பாத்திரங்கள் காலியாக உள்ளன. சங்கத் தலைவர் ராஜமுருகன் வருந்துகிறார், தானம் செய்வதற்கு அரிசி இல்லை. மழை இல்லாததால் கோயிலில் தீபம் ஏற்ற எண்ணெய் கூட இல்லை. சிவதாசர் வெறும் கைகளுடன் திருப்புகழ் பாடுகிறார். விவசாயி கணேசன் நகருக்கு கொண்டு போய் தன் காளைகளை விற்க தயாராகிறார். சங்கரிதன் வீட்டிலிருந்த பித்தளை பாத்திரங்களை விற்று சிறிது தானம் செய்ய முயற்சி செய்கிறார். சிவதாசர் கோயில் முன் குடிக்கத் தண்ணீர் கேட்டு வந்த யாத்திரிகனுக்கு இங்கே தண்ணீர் இல்லை என்று கூறி வருந்துகிறார். வானம் வெறும் நீலமாக இருக்கிறது. பறவைகளுக்கு கூட தண்ணீர் இல்லாத எல்லோரும் புலம்புகின்றனர். கணேசன் தனது வயலின் கடைசி நெற்பயிர் பச்சை இலைகளையும் வாடிச் சுருங்கிப் போகும் நிலையில் பார்க்கிறார். சங்கம் தனது தான பண்டிகையை ரத்து செய்யும் அறிவிப்பு ஒட்டுகிறது. சிவதாசர் தியானத்தில் வானம் வழங்காவிட்டால் மனமும் வழங்காது என கூறுகிறார். ஒருநாள் வானத்தின் ஓரத்தில் மெல்ல கூடி வரும் கருமேகங்கள் தென்படுகின்றன. கணேசன் தலையை திருப்பி வானத்தை பார்த்து இன்னும் ஒரு வாய்ப்பு கொடு என்று மெல்ல சொல்கிறார். மழைத்துளிகள் முதன் முதலாக நிலத்தில் விழுகிறது. மண் வாசனை பரவி மகிழ்ச்சி பெருகுகிறது. சங்கரி வீட்டின் வாசலில் பாத்திரம் வைத்து மழைநீரை சேகரிக்கிறார். சங்க வண்டியில் மீண்டும் உணவுப் பொருட்கள் ஏற்றப்படுகின்றன. மக்கள் தானம் செய்கின்றனர். சிவதாசர் மழையில் நனைந்த கோயில் முன் நின்று தவம் திரும்பி வந்தது என்று சிரிக்கிறார். கணேசன் தன் வயலில் மழைநீர் நிரம்பியதைக் கண்டு தானம், தவம் இவை அனைத்தும் வானத்தின் பரிசுதான் என நினைக்கிறார்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.